அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஏன வீடியோ மிச்ச பேர் பார்க்குறீங்க, அதே மாதிரி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா வந்து UKRAINE - SPAIN ரெண்டு நாட்டுக்கும் இடையில வந்து ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் நடந்திருக்குது. இது எப்போ நடந்திருக்கா வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஸ்பெயினில் நடந்திருக்குது. ஸ்பெயினில் இருக்கிற மங்க்லோஹா பேலஸ், மெட்ரிட்ல இருக்கிற மங்க்லோஹா பேலஸ்லாம் நடந்திருக்குது. இந்த ஒப்பந்தத்தை போட்டவங்க யாருன்னா வந்து உக்ரைனுடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கியும் ஸ்பெயினுடைய பிரதமர் பிரைம் மினிஸ்டர் இருக்கக்கூடிய சான்சஸ், அதாவது பெட்ரோ சான்சஸ் தான் இந்த ஒப்பந்தத்தை போட்டிக்கிறாரு. இந்த ஒப்பந்தம் வந்து போடுற பிழு இந்த இந்த ஒப்பந்தம் போட்ட போகிற வந்து ஸ்பெயின் வந்து உறுதியளிச்சுக்கிறாங்க வந்து உக்ரைனுக்கு வந்து ஒன் பில்லியன் யூரோ பெறுமதியான இராணுவ உதவியை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லி உறுதியளிச்சுக்கிறாங்க. இந்த உக்ரைன் வந்து இந்த ஸ்பெயினோட மட்டுமே இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் போட்டிக்கிறாங்க. கடந்த காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து யூகேவோட, பிரான்ஸோட, ஜெர்மனோட வந்து இதே மாதிரி பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து போட்டிக்கிறாங்க உக்ரைன். அதுக்கு போல வந்து இந்த ஒப்பந்தம் முடிவில் வந்து அவர் உரையாற்றும் போது சொல்றாரு வந்து ரஷ்யாவோட வான் தாக்குதலேருந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து இன்னும் இன்னும் எங்களுக்கு ஏழு லான்ச்சஸ், பெட்ரோல் லான்ச்சஸ் தேவை வேண்டும் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறார் இந்த ஜெலன்ஸ்கி. பாப்போம் வந்து இந்த ஒப்பந்தத்தோட முக்கிய நோக்கம் வந்து ரெண்டு தான் இருக்குது. முதலாவது நோக்கம் வந்து உக்ரைனுக்கு வந்து கடல் வழி, தரை வழி, வான்வழி இந்த மூன்றுக்கும் தேவையான நவீன இராணுவ உபகரணங்களை வழங்குறது தான் இந்த ஒப்பந்தத்தில் முக்கிய நோக்கத்தில் ஒன்று. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உக்ரைனுக்கு உணவு ஏற்றுமதிக்கான கடல் வழியை வந்து திறந்து வைத்தல் அல்லது பாதுகாத்தல் தான் இந்த ஒப்பந்த ஒப்பந்தத்தில் முக்கியமான நோக்கம். ஏன்னா வந்து உக்ரைன் வந்து உலகத்திலே ஏழாவது கோதுமை ஏற்றுமதியாளர் இருக்கிறாங்க, மிகப்பெரிய கோதுமை ஏற்றுமதி ஏற்றுமதியாளராக இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து நான்காவது பார்லி, அந்த பார்லி கோட்டைன்னு சொல்லுவோமே, அது ஏற்றுமதியாளரும் இருக்கிறாங்க உலகத்திலே. அதுக்கப்புறம் வந்து சூரியகாந்தி விதைகளை வந்து பெரும் அளவு வந்து இவங்க ஏற்றுமதியாளரும் இருக்கிறாங்க. இது சுட்டி வந்து இது இதெல்லாம் ஏற்றுமதி செய்யறது வந்து யூரோப்புக்கு தான் என்ன செய்யறாங்க, மிச்சமே ஏற்றுமதி செய்யறாங்க. இதனாலும் வந்து இந்த ரெண்டு நோக்கம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதை இந்த ஒப்பந்தம் போட என்ன காரணம் என்ன திடீர் காரணம் வந்து ரஷ்யாவுடைய படைகளை வந்து கார்கிவ்ல வந்து மிக தீவிரமாக என்ன செய்யறாங்க, தாக்குதல் செஞ்சுக்கிறாங்க. மே பத்து ஸ்டார்ட் பண்ண இராணுவ நடவடிக்கை கடந்த ஒரு வா ஒரு வாரமாக கடந்த ஒரு வாரமாக வந்து மிக தீவிரம் அடைஞ்சிருக்குது. இதன் விளைவாகத்தான் வந்து என்ன செஞ்சுக்கிறார் வந்து இந்த ஜெலன்ஸ்கி வந்து பெய்த்து யூரோப்பில் இன்னமும் என்ன செய்கிறார் வந்து எங்களுக்கு இன்னமும் உதவி வேணும், இந்த ரஷ்யாவுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க எங்களுக்கு உதவி வேணும், இப்போதைக்கு முப்பத்தி ஓராயிரம் இராணுவர்கள் வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, செத்து போயிச்சுக்கிறாங்க உக்ரைனில், எங்களுக்கு இன்னும் சரியான த இராணுவ தளபாடங்கள் இல்லை, வான்வழி தாக்குதலை பாதுகாக்கிறதுக்கு சரியான லான்ச்சஸ் இல்லை, இன்னும் என்ன அப்படின்னு ஒரு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறாரு, எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. இந்த உக்ரைன் வந்து தாக்குதல் செய்கிறாங்க வந்து உக்ரைனுடைய கிழக்கு திசை, அதாவது கிழக்கு உக்ரைன் கிழக்கு தான் வந்து குறி வச்சு தாக்குதல் செய்கிறாங்க. இன்ஷால்லா நாங்கள் பார்ப்போம், பொருந்திருந்து பார்ப்போம் வந்து ரஷ்யா எப்படியான தாக்குதல் செய்கிறாங்க, அதை எப்படி அவங்க முறியடிக்கிறாங்க உக்ரைன்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னைய சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.